Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சுவிட்சர்லாந்து டாவோஸ் நகரில் நடைபெற்ற வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரம் என்கின்ற மாநாட்டில் சுமார் 1 மணி நேரங்கள் பேசி இப்பொழுது ஊடகவியலாளர்களுடைய கேள்விகளுக்கு பதிலளித்துக் கொண்டிருக்கின்றார். அவருடைய பேச்சு எப்படி இருந்தது, அவர் தன்னுடைய வியூகத்தை எப்படி நகர்த்தி இருக்கின்றார் என்பதற்கு இதற்கு முந்தைய நமது ஆக்கத்தில் தரப்பட்டிருந்த விடயங்கள் அனைத்தையும் தான் அப்படியே அவர் செய்திருக்கின்றார். கிரீன்லாந்தின் மீது இராணுவத்தை தான் பிரயோகிக்க போவதில்லை என்றும், ஆனால் ஐரோப்பிய தலைவர்கள் கிரீன்லாந்து தொடர்பாக தாங்களே பேசி ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். இதுதான் ஐரோப்பிய தலைவர்களுக்கு இடையே இருக்கின்ற ஒற்றுமை ஈனத்தை பயன்படுத்தி ஒன்றுபட்ட ரீதியில் டொனால்ட் ட்ரம்பிடம் கிரீன்லாந்தை வழங்க மாட்டேன் என்று ஐரோப்பா ஒரு காலமும் சொல்ல போவதில்லை. அப்படி சொல்லுகின்ற நாடுகளை டொனால்ட் ட்ரம்ப் சும்மா விடப்போவதும் இல்லை என்கின்ற நிலையில் போர் இல்லாமலே கிரீன்லாந்தை பெற்றுக்கொள்ள அவர் முயற்சி எடுத்திருக்கின்றார். சாதாரணமாக குடிக்கின்ற ஒரு ஐஸ்கிரீம் போன்றதுதான் கிரீன்லாந்து என்று அவர் கூறியிருக்கின்றார். ஐஸ்கிரீம் போல அதனுடைய வடிவம் இருப்பதனால் அவர் அப்படி கூறுகின்றாரா தெரியவில்லை. மேலும் கிரீன்லாந்து என்கின்றது ஒரு பிரமாண்டமான உலகத்தின் மிகப்பெரிய தீவு அதுதான். அந்த தீவை பாதுகாக்கக்கூடிய திறமை டென்மார்க்கிற்கு கிடையாது என்று பேசியிருக்கின்றார். ஏனென்றால் இரண்டாவது உலக மகா யுத்தத்திலே ஜெர்மனியர்கள் டென்மார்க்கிற்கு எதிரான போரை நடத்திய பொழுது டென்மார்க் எதிர்த்து போரிட்டாலும் 6 மணி நேரங்களுக்கு மேல் டென்மார்க்கினால் ஜெர்மனியை எதிர்த்து நிற்க முடியவில்லை. இதுதான் டென்மார்க்கினுடைய சக்தியினுடைய அளவாகும். இன்று சர்வதேச வல்லரசுகள் நிற்கின்ற அந்த கடற்பிராந்தியத்தில் டென்மார்க்கினால் இத்தனை பெரிய தீவை வைத்து ஒரு காலமும் பாதுகாக்க முடியாது என்பது அவருடைய கருத்தாகும். அதாவது குருவி தலையில் பனங்காயை வைத்து சுமக்க முடியாது என்ற Tamil பழமொழியை ஒத்த ஒரு கருத்தை அவர் கூறியிருக்கின்றார். கிரீன்லாந்தை எடுப்பதற்கு தான் ஆயுதத்தை பாவிக்கவில்லை என்று கூறியதை எல்லோரும் தலையங்கமாக போட்டுக் கொண்டாலும் கூட ஆயுதத்தை பாவிப்பதை விட ஆபத்தான ஆயுதத்தை தான் அவர் மேசையில் வைத்திருக்கின்றார் என்பதை ஊடகவியலாளர்கள் கண்டுபிடிக்கவில்லை. ஆனால் ஒன்றை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பினுடைய மிரட்டலினுடைய அளவு கடுகளவும் குறையவில்லை, மேலும் அதிகரித்திருக்கின்றது என்பதை அனைவரும் ஒப்புக்கொள்ளத்தான் செய்கின்றார்கள். மேலும் டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்ற பொழுது, நான் டென்மார்க் மக்களையும் கிரீன்லாந்து மக்களையும் மிகவும் மதிப்பேன். எப்பொழுது கிரீன்லாந்து நம்முடைய கைவசம் இருந்தால் அவர்களை மதிப்பேன் என்று கூறியிருக்கின்றார். அவர்கள் இல்லை என்றால் என்ன நடைபெறும் என்பதை நான் வார்த்தைகளினால் சொல்ல மாட்டேன் என்று கூறுகின்றார். ஆகவே டென்மார்க் முதலில் ஆம் அல்லது இல்லை என்று சொல்ல வேண்டும், ஆம் என்றுதான் சொல்ல வேண்டும் என்று அழுத்தம் தருகின்றார். இல்லை என்றால் தண்டனை உண்டு என்பதை அவர் மறுக்கவும் இல்லை. மேலும் அமெரிக்கா சாதாரணமான நாடு அல்ல.
கிரீன்லாந்தை ஆதாரமாக வைத்து கோல்டன் டொம் என்று கூறப்படுகின்ற ஏவுகணை கட்டமைப்பை கட்டியமைக்க இருப்பதாக கூறுகின்றார். எனவே உலக நாடுகளினுடைய ஏவுகணைகள் வருகின்ற பொழுது அவற்றை ஆகாயத்திலேயே தகர்த்து விடவும் அணுகுண்டுகள் பயனற்று போகவும் செய்யக்கூடிய ஒரு வித்தையை அவர் செய்ய போகின்றார் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்தாகும். அதற்கான இடம் கிரீன்லாந்து தான் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே அமெரிக்கா எதிர்காலத்தில் இன்றிருப்பதை விட பலம் பொருந்திய நாடாக மாறப்போகின்றது, இன்றிருப்பதை விட மிகப்பெரிய நாடாக மாறப்போகின்றது. இன்று வெனிசுலா நாட்டையும் நம்மோடு நாம் சேர்த்திருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் என்றும் 2 வாரங்களுக்கு முன்னர் தான் அது நடைபெற்றது என்றும் கூறியிருக்கின்றார். ஆகவே அமெரிக்க நிலப்பரப்பு பெருக்கின்றது, அமெரிக்காவின் பலம் கூடுகின்றது, அமெரிக்காவினுடைய சிறப்பு எழுகின்றது. தன்னுடைய ஆட்சி காலத்தில் ஜோ பைடன் காலத்தில் இருந்த பணவீக்கம், பொருளாதார நெருக்கடிகளை எல்லாம் தீர்த்து அமெரிக்க மக்களுக்கு சிறந்த வாழ்க்கையை வழங்கிய ஒரு அதிபராக தான் இருக்கின்றேன் என்றும் தன்னுடைய சுய தம்பட்டத்தை அவர் அடித்துக் கொண்டார். அதன் பின்னர் அமெரிக்காவினுடைய காலடியில் நீங்களும் ஐரோப்பியர்களாகிய நீங்களும் பின்னால் தொடர்வீர்களாக இருந்தால் இப்பொழுது நீங்கள் அனுபவிக்கின்ற நல்ல வாழ்க்கையை அனுபவிக்கலாம், இல்லையேல் அனுபவிக்க முடியாது. ஏனென்றால் ஐரோப்பாவை நான் விரும்புகின்றேன், ஆனால் ஐரோப்பா இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்ற பாதை மிகவும் தவறான பாதை என்று சுட்டிக்காட்டுகின்றார். அந்த தவறு என்ன என்பதற்கு 2 விளக்கத்தை தருகின்றார். முதலாவது, அகதிகள் ஆப்பிரிக்காவிலிருந்து இங்கு கொட்டுப்படுகின்றார்கள், அதை தடுப்பதற்கு உரிய வேலைகளை சரியான முறையில் நீங்கள் செய்யவில்லை, இது ஐரோப்பாவினுடைய அழிவிற்கு காரணமாக அமையப் போகின்றது. இரண்டாவது பெரிய தவறு, பசுமை சக்தி என்று கூறப்படுகின்ற ஒரு பைத்தியக்காரத்தனத்திற்கு பெருந்தொகையான பணத்தை ஒதுக்கி நாசமாகி கொண்டிருக்கின்றீர்கள். இந்த 2 பிரச்சனைகளும் உங்களை அழிவு பாதைக்கு அழைத்து செல்லுகின்றது என்று அவர் சுட்டிக்காட்டினார். அதேவேளை பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோங்கையும் அவர் விட்டு வைக்கவில்லை. எமானுவேல் மேக்ரோங் சன்கிளாஸ் ஒன்றை போட்டபடி பேசிய காரணத்தினால் பார்த்தேன், அவர் ஒரு அழகான சன்கிளாஸை போட்டிருந்தார், என்ன கோதாரி அவருக்கு என்று கேட்டு அவரை சும்மா விடமாட்டேன் என்றும் சுமார் 30 வருடங்களுக்கு மேலாக மருந்து பொருட்களை அமெரிக்காவிற்கு விற்பனை செய்து பெருந்தொகையான பணத்தை ஏமாற்றி விட்டீர்கள் என்றும் உங்களுக்கு மேலதிகமாக வரி 25% என்றும் பிரான்சினுடைய வைனுக்கு 100% வரி அதிகரிப்பு என்றும் அவர் கூறியிருக்கின்றார். பிரான்சிய அதிபரை சும்மா விட மாட்டேன் என்று அவர் முழங்கி இருக்கின்றார். ஏனென்றால் கிரீன்லாந்து விவகாரத்தில் பிரான்ஸ் அமெரிக்காவின் பக்கமாக இல்லாமல் இருப்பதனால் ஏற்பட்ட கோபத்தையும் பிரான்சிய அதிபரனுடைய வலது கண்ணில் ஏற்பட்ட சுகயீனம் காரணமாக சன்கிளாஸ் அணிந்து வர அது டொனால்ட் ட்ரம்பிற்கு பிடிக்காமல் போய் அவரை திட்டி தீர்த்திருப்பதும் ஒரு சுவாரஸ்யமான விடயமாக இருக்கின்றது. பல தடவை அவர் கிரீன்லாந்தை ஓர் ஐஸ்கிரீம் துண்டு என்றுதான் கூறிக்கொண்டிருந்தார். அதை தான் குடிப்பேன் என்பதுதான் அவருடைய கருத்தாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த பேச்சு ஒரு மணி நேரமாக இடம்பெற்றது. பலவேறு விடயங்களை அவர் சுட்டிக்காட்டி பேசியிருந்தாலும் கூட அவரை பொறுத்த வரையில் அமெரிக்கா வெற்றி பெற்ற நாடாக இருக்கின்றது. அமெரிக்கா தொடர்ந்து வெற்றி பாதையில் செல்லுகின்றது. மற்றவர்கள் அப்படியான பாதையில் செல்லவில்லை. தான் ஒரு சிறந்த அதிபர், தன்னுடைய காலத்தில் பொருளாதாரம் உட்பட எல்லாம் சிறப்பாக வந்திருக்கின்றது. கிரீன்லாந்தை தான் எடுத்துக்கொள்ளப் போகின்றேன், அதில் மாற்று கருத்திற்கு இடமில்லை, அதை பேசி தீருங்கள், இராணுவத்தை பயன்படுத்த மாட்டேன் என்கின்ற விவகாரங்களை அவர் பேசி முடித்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சு ஐரோப்பாவில் எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்த போகின்றது? அவர் பிரச்சனை என்ற ஐஸ் உருண்டையை ஐரோப்பாவினுடைய தலையில் கட்டியடித்துவிட்டு என்ன நடைபெறப் போகின்றது என்று பார்க்க போகின்றார். அமெரிக்காவே இராணுவ நடவடிக்கையை எடுத்தால், கிரீன்லாந்தை கைப்பற்றினால் அமெரிக்காவிற்கு எதிராக மிக இலகுவாக இவர்கள் திரும்பி விடுவார்கள் என்பது டொனால்ட் ட்ரம்பிற்கு தெரிந்திருக்கின்றது. ஆகவே இவர்களுடைய கையில் பந்தை உருட்டிவிட்டால் இவர்கள் பிளவுபட்டு நிற்பார்கள். அந்த பிளவுபட்ட வேளையிலே டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை பிடித்துக் கொள்வார். இதுதான் அவர் வகுத்து வைத்திருக்கின்ற பொறிக்கிடங்காக இருக்கின்றது. இந்த பொறிக்கிடங்கை வெல்வது இலகுவான காரியம் அல்ல. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.